அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நீங்க எல்லாரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் ரெண்டு விஷயங்களை தான் பார்க்க போறோம். ஒண்ணு வந்து அந்த எலக்டோரல் பாண்ட் ஜட்ஜ்மெண்ட், அடுத்தது விவசாயிகள் போராட்டம். இது டைம் ரொம்ப ஆச்சு இந்த வீடியோக்கு அப்படின்னு சொன்னா இரண்டு பகுதிகளாக போடலாம் அப்படின்னு எடிட்டருடைய சஜஷன். ரைட், முதல்ல இந்த எலக்டோரல் பாண்ட் ஜட்ஜ்மெண்ட். நேற்றைக்கு வந்து இந்த எலக்டோரல் பாண்ட் ஸ்கீம் இது அன்கான்ஸ்டிடியூஷனல் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்ல தீர்ப்பு வந்திருக்கின்றது. ஒரே ஒரு சில கட்சிகள் தவிர கிட்டத்தட்ட எல்லா கட்சிகளுமே பாஜக தவிர என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இதை நாங்கள் வரவேற்கிறோம், பாஜக தான் வந்து இதுல ஏராளமா நன்கொடை பெற்றிருந்தது, இதெல்லாம் ஒரு விதமான ஊழல், இன்னைக்கு அவங்களுடைய ஊழல் வந்து தவிடு பொடியாக்கப்பட்டது அப்படின்னு நிறைய பேர் கருத்து சொல்லியிருக்காங்க. கம்யூனிஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்க பாத்தீங்களா, நாங்க தான் வந்து இந்த போராட்டத்தை ஆரம்பித்தது, அடுத்தது நாங்க இது வரைக்கும் எலக்டோரல் பாண்டுல ஒரு பைசா கூட வாங்கினது கிடையாது அப்படின்னு. ரொம்ப சந்தோஷம். முதல்ல உங்களுக்கு யாரும் பெரிய கம்பெனிகள் நிதி கொடுக்க போறது கிடையாது டோலர்களுக்கு. அடுத்தது உங்களுக்கு தான் 15 10ன்னு படி அளக்கிறதுக்கு பெரிய ஆளுங்க இருக்கும்போது நீங்க என்னத்துக்குங்க வந்து எலக்டோரல் பாண்டுக்கு போனோம்? சொல்ல போனா அதிமுக இதுல 6 கோடி தான் வாங்கி இருக்கின்றது எலக்டோரல் பாண்டுல. ஆனா கம்யூனிஸ்ட் 15 10 யார் கொடுத்தாங்கன்னு நமக்கு தெரியும். இன்னைக்கு வந்து கட்சிகள் வாங்கும் நிதி இது வந்து வெளிப்படைத்தன்மை இருக்க வேண்டும் அப்படின்னு வாய்கிழிய பேசுறாங்களே டோலர்ஸ். இந்த 15 10 வாங்கினது அப்படின்றது எப்ப வெளில தெரிஞ்சது? திமுக அவங்களுடைய கணக்கு வழக்குகளை தாக்கல் செய்யும் போதுதான் இந்த மாதிரி 15 10 கொடுத்திருக்காங்க அப்படின்ற விஷயமே உலகத்துக்கு தெரிய வந்தது. ஏன் வாங்கின உடனே இவங்க சொல்ல வேணாமா, இந்த மாதிரி திமுக எங்களுக்கு குத்துக்கிறாங்க அப்படின்னு ரெண்டு பேரும் சொல்லியிருக்கணும்ல, ஏன் சொல்லல? வெளிப்படைத்தன்மை வேணும்னா இதுதாங்க வெளிப்படைத்தன்மை. கூட்டணி அப்படின்னா சீட்டு கொடுப்பாங்க, உங்களுக்கு எங்க கூட்டணியில இத்தனை சீட்டு கொடுக்குறோம்னு. அடுத்தது ஓட்டு. சில கட்சிகள்லாம் பெருசா ஒன்றும் இருக்க முடியாது, அதான் நம்ம டோலர்ஸ் மாதிரி. அப்போ கூட்டணி கட்சியில பெரியதாக இருக்க கட்சியுடைய ஓட்டு தான் அந்த கட்சிகளுக்கும் போகின்றது. அப்போ அந்த சீட்டு ஓட்டை தவிர நோட்டும் கொடுக்கணும் அப்படின்னா என்ன லட்சியம், என்ன கொள்கை? இவங்க வந்து வெளிப்படைத்தன்மை நேர்மைன்னு வாய்கிழிய பேசினுக்கிறாங்க. நிஜமாகவே நேர்மையா இருந்தா வாங்கின உடனே சொல்லியிருக்கணும்ல, பாருங்க எங்களுக்கு வந்து சீட்டு மட்டும் இல்ல நோட்டும் குத்துக்கிறாங்கன்னு சொல்லியிருக்கணுமா வேணாமா? ஏன் சொல்லல? இவங்க சொல்றாங்க இன்னைக்கு நேர்மையின் திருவுருவம் மாதிரி. சரி, அது இருந்துட்டு போட்டோம். இந்த தீர்ப்பை நல்லா படிச்சீங்கன்னா ஒரு விஷயம் தெரியும். இன்னைக்கு இந்த வரவேற்கின்ற கட்சிகள் எல்லாம் இந்த தீர்ப்பின் அடிப்படையில் நாளைக்கு வந்து விதவிதமான பல்வேறு கோரிக்கைகள் வரும்பொழுது ஆஹா இது நமக்கு நாமே வச்சுக்கிட்ட ஆப்பு அப்படின்னு ஃபீல் பண்ண போறாங்க. அதுல எந்த சந்தேகமும் கிடையாது.
இதுல உச்ச நீதிமன்றத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, the right to know, அதாவது மக்கள் அந்த தகவல் தெரிந்து கொள்வதற்கான உரிமையை மறுக்க முடியாது. ஏன்னா அந்த எலக்டோரல் பாண்ட் ஸ்கீம்ல இது தெரியாது அப்படின்ற மாதிரி ஒரு ப்ரொவிஷன் இருக்குதுங்க. சரி, இப்போ நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். இன்னைக்கு இந்த தீர்ப்பை வரவேற்று புலகாங்கிதம் அடைகின்றார்கள் போராளிகள். முதல்ல இந்த மாதிரி வந்து கட்சிகளுக்கு எந்தெந்த கம்பெனி எவ்வளவு நிதி கொடுக்கறாங்க அப்படின்ற விஷயம் வெளிப்படையாக தெரிய வேண்டும் அப்படின்னு கேட்டது ஒரு சில போராளிகளும் ஒரு சில அரசியல் கட்சிகளும் மட்டும்தான், பொதுமக்கள் கிடையாது. நல்லா யோசிச்சு சொல்லுங்க, இன்னி வரைக்கும் ஒவ்வொரு கட்சிக்கும் டொனேஷன் எங்கேருந்து வருது அப்படின்னு நீங்களும் நானும் கவலைப்பட்டிருக்கோமா, கேள்வி கேட்டிருக்கோமா? இல்ல பொது வெளியில தான் யாராவது கேள்வி கேட்டிருக்காங்களா? இந்த எலக்டோரல் பாண்டு வர்றதுக்கு முன்னாடி ஏன் கட்சிகளுக்கு டொனேஷன் வந்ததே கிடையாதா? கம்பெனிகள்லாம் கட்சிகளுக்கு கொடுத்ததே கிடையாதா? யாராவது கேட்டிருக்கோமா? இல்ல இதே போராளிகள் 2014 வரைக்கும் காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தது, அது வரைக்கும் காங்கிரஸுக்கு எவ்வளவு டொனேஷன் வந்திருக்கும். காங்கிரஸ் மட்டும் இல்ல, எத்தனையோ கட்சிகளுக்கு டொனேஷன் வந்திருக்கும். எப்படிங்க அந்த நிதி இல்லாம தான் கட்சி நடத்தினாங்களா? டாலர்களாவது பாத்தீங்கன்னா ஒரு காலத்துல உண்டி குலுக்கிட்டு இருப்பாங்க, அதுக்கப்புறம் அந்த டொனேஷன் புக்குன்னு போட்டு நன்கொடை வசூலிப்பாங்க. இப்ப அவங்க கூட அதெல்லாம் பெருசா பண்றது இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். சரி ரைட்டு, 15 10ன்னு கொடுக்கறதுக்கு ஆள் இருக்கும்போது அவங்க ஏன் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கணும்? அப்போ அன்னைக்கு யாராவது கேட்டாங்களா காங்கிரஸ் கட்சிக்கு எங்கேருந்து இவ்வளவு டொனேஷன் வந்தது? திமுக அதிமுக, இப்ப அதிமுகக்கு 6 கோடி தான் எலக்டோரல் பாண்ட் வந்ததுன்னு சொல்றாங்க. அவ்வளவுதான் மொத்த நிதியே அவங்களுக்கு வந்ததா? மீதியெல்லாம் எங்கேருந்து வந்தது? எந்தெந்த கம்பெனி கொடுத்தாங்க? இல்ல எந்தெந்த பணக்காரங்க கொடுத்தாங்க? யாருக்காவது கணக்கு தெரியுமா? இந்த தீர்ப்புல நிறைய விஷயங்கள் இருக்கு. இதுல ஒவ்வொரு கட்சியை சார்ந்தவர்களும், பாஜக விட்டுருங்க, அவங்க இதை பத்தி பெருசா கவுண்டர் பண்றது கிடையாது. மற்ற கட்சிகள்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே ஒரு லிஸ்ட் போடுறாங்க. அதுல அவங்க கட்சி தவிர மற்ற கட்சியோடைய கணக்கெல்லாம் இருக்கும். இந்த கட்சி இவ்வளவு இவ்வளவு வாங்கியிருக்குது அப்படின்னு. இப்ப இந்த ஷீட்டை பாருங்க, பாஜக 6000 சில்லற கோடி வாங்கியிருக்குது அப்படின்னு சொல்றாங்க. சரி, AITC அப்படின்னா ஆல் இந்தியா திரிணாமுல் காங்கிரஸ், மேற்கு வங்காளத்துல மட்டுமே ஆட்சியில் இருக்கின்ற ஒரு கட்சி. அவங்களுக்கு எவ்வளவு வந்துருக்குது பாத்தீங்களா? நம்ம திமுக அவங்களுக்கு எவ்வளவு வந்திருக்குது அப்படின்னு பாத்தீங்களா? திமுக ஆட்சிக்கு வந்து இப்பதான் 3 வருடங்கள் ஆகின்றது, ஆனாலும் அவங்களுக்கு எவ்வளவு வந்திருக்கு? சரி, இப்போ நம்ம ப்ரொபோர்ஷனேட்டா ஒர்க் அவுட் பண்ணி பார்ப்போமா? ஒரே ஒரு மாநிலத்தில் ஆட்சியில் இருக்கின்ற கட்சி திரிணாமுல் காங்கிரஸ் எடுத்துட்டீங்கன்னா அங்கேயும் 200 சில்லற எம்எல்ஏக்கள் அண்டு 42 எம்பிக்கள். இங்க தமிழகத்துல பாத்தீங்கன்னா 200 சில்லற எம்எல்ஏக்கள், 39 எம்பிக்கள். அப்ப திமுக திரிணாமுல் காங்கிரஸ் ரெண்டுமே ஒரே ஒரு மாநிலத்தில் மட்டும் ஆட்சியில் இருக்கின்ற கட்சி. இப்ப திமுகவுடைய ப்ரொபோர்ஷன் எடுத்துக்காங்க. அப்போ பாஜக எத்தனை மாநிலங்கள்ல ஆட்சியில் இருக்கின்றது, கூடவே மத்தியிலும் ஆட்சியில் இருக்கின்றது. சரி, சென்ட்ரல் கவர்மெண்ட்டை விடுங்க, ஸ்டேட் கவர்மெண்ட்டை மட்டும் எடுத்துக்காங்க. ஒரு ஸ்டேட்டுக்கு இவ்வளோன்னா அப்ப பாஜக இருக்க இத்தனை ஸ்டேட்டுக்கு எவ்வளவு அப்படின்னு பெருக்கி பாருங்க.
திரிணாமுல் காங்கிரஸ் எடுத்துக்கோங்க, அவங்களுக்கு தான் நிறைய வந்திருக்குது திமுகவை கம்பேர் பண்ணும்போது. அப்போ ஒரு ஸ்டேட்டுக்கு இவ்வளோ அப்படின்னா அந்த ரேஷியோ வச்சு பாஜக ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க. அப்போ ஒட்டு மொத்தத்துல பாஜக இழிச்ச வாயனுங்கன்னு தெரியும். நாங்க ஒரே ஒரு ஸ்டேட்ல இருக்க கட்சிக்கு இவ்வளவு வந்துக்குது, அப்ப இத்தனை ஸ்டேட்ல இருக்க பாஜகவுக்கு எவ்வளவு வந்திருக்கணும். சொல்ல போனா அவங்க தான் இப்ப தெருவில் இறங்கி கோஷம் போடணும்னு நினைக்கிறேன். ஐயோ எங்களுக்கு இவ்வளவு கம்மியா கொடுத்துக்கிறாங்களே, எங்களை ஏமாத்திட்டாங்க தொழிலதிபர்கள் அப்படின்னு அவங்க கோஷம் பண்ணணும். புரியுதுங்களா? இதுல பாத்தீங்கன்னா எஸ்பிஐ வந்து மார்ச் 13ஆம் தேதின்னு நினைக்கிறேன், அதற்குள்ளாக இந்த electoral bonds யார் யாரெல்லாம் வாங்கினாங்க, எந்தெந்த கட்சிகள்லாம் இதை என்கேஷ் பண்ணாங்க அப்படின்ற தகவலை பப்ளிஷ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்த்தீங்களா? அப்ப உண்மை வெளிவரும் அப்படின்னு. என்ன உண்மை வெளிவரும்? பாஜக மட்டும் இல்ல, திமுக, திரிணாமுல் காங்கிரஸ், அதுக்கப்புறமா காங்கிரஸ், இவங்க எல்லாரும் வாங்கின நிதி அது யார் கொடுத்தாங்க அப்படின்ற விவரமும் வெளியில் தெரிய வேண்டும். முதல்ல எதுக்காக இது தெரிய வேண்டும் அப்படின்றது ஒரு பெரிய கொஸ்டின்ங்க. ஒரு சிக்கல் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, லெட்டஸ் இந்த மாதிரி மாநில கட்சிகள், தேசிய கட்சிகள் மட்டும் இருக்கு அப்படின்னா பெரிய பிரச்சனை கிடையாது. மாநில கட்சிகள் நிறைய மாநிலங்கள்ல ஆட்சியில் இருக்கு அப்படின்னும் போது, லெட்டஸ் நாமளே வந்து நம்ம சேனல்ல வருவார் இந்த எந்நாடு கட்சி தலைவர், அவர் ஒரு மாநிலத்துல ஆட்சியில இருக்கார் அப்படின்னு வச்சுக்காங்க. அங்க வந்து இந்தியா முழுவதும் இல்ல வெளிநாடுகளிலும் இருக்கின்ற ஒரு கம்பெனி அவருடைய ஸ்டேட்லயும் ஒரு இடத்துல இண்டஸ்ட்ரி ரன் பண்றாங்க அப்படின்னு வச்சுப்போம். இப்போ இந்த தகவல் வெளில தெரியும் பொழுது அவர் என்ன பண்ணுவாரு, என்னப்பா எங்க ஸ்டேட்ல உங்க கம்பெனி இண்டஸ்ட்ரி வச்சு நடத்தி நிற்கிறீங்க, ஆனா எங்களுக்கு வந்து அப்படியே கிள்ளி கொடுக்குறீங்க, ஆனா அந்த கட்சிக்கு அள்ளி கொத்து நிற்கிறீங்க, எப்படி எங்களுக்கும் நிறைய கொடுக்குறீங்களா, என்ன வசதி கேட்பாங்களா மாட்டாங்களா? அடுத்தது, இதுக்கு முன்னாடி கம்பெனிகள் நிதி கொடுப்பது அப்படின்றது வெளியில தெரிஞ்சதே கிடையாது. இப்ப மட்டும் ஏன் தெரியணும்னு சொல்றீங்க? அதான் கேள்வி. ஒரே ஒரு காரணம், இந்த போராளிகள் வந்து கோஷம் போடுறதுக்கு காரணம் பாஜகவுக்கு அதிகமான நிதி போய் கொண்டிருக்கின்றது. நல்லா யோசிச்சு பாருங்க, எப்பவுமே ஆளுங்கட்சிக்குத்தான் டொனேஷன் அதிகமா போகும். அது எலக்டோரல் பாண்ட் இருந்தாலும் சரி, பாண்ட் இல்லைன்னாலும் சரி, இது எல்லாருக்கும் தெரியும். இப்ப இந்த எலக்டோரல் பாண்டை ஒழித்து கட்டின பிறகு அப்புறம் எப்படி நிதி வசூலிப்பாங்க? சரிங்க, இன்னைக்கு வந்து நிதி வந்தது எப்படின்னு எல்லாருக்கும் தெரியணும்னு சொல்றீங்க இல்லையா? அப்போ இனிமே கட்சிகளுடைய அந்த கணக்கு வழக்கு இதை வெளிப்படையா எல்லாரும் கொடுக்க வேண்டும் அப்படின்னு ஒரு சட்டம். யார் யார் எவ்வளவு கொடுத்தாங்க அதையும் வெளிப்படையாக கொடுக்க வேண்டும். அது மட்டும் இல்லை, இனிமே வர்றது மட்டும் இல்ல, 2018க்கு முன்னாடி கட்சிகள்லாம் வாங்கியிருப்பாங்கல்ல, அதெல்லாம் யார் யார் கொடுத்தாங்க அந்த தகவலும் கொடுத்துட்டு போங்க. கொடுப்பாங்களா? ஏங்க ஏன் சொன்னுங்கிறீங்க? அதுதான் எல்லாரும் வரவேற்பு தெரிவித்திருக்கீங்களா இந்த ஒரு தீர்ப்புக்கு, அப்ப கொடுத்துட்டு போங்க. இதுல எதிர்கட்சிகள் வந்து அரசு தரப்பு ஒரு வாதத்தை வந்து சுட்டி காமிக்கிறாங்க. அதுல வந்து கவர்மெண்ட் என்ன கவுண்டர் ஃபைல் பண்றாங்கன்னா, கட்சிகளுக்கு யார் எவ்வளவு நிதி கொடுக்குறாங்க அப்படின்ற விஷயம் மக்களுக்கு தெரிய வேண்டியது இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை உடனே பிடிச்சிங்க பாத்தீங்களா, இதெல்லாம் வந்து அப்படியே ரகசியமா வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. இத்தனை வருஷமா அது ரகசியமா தானே இருந்தது. இன்னைக்கு என்னவோ எலக்டோரல் பாண்ட் வந்த பிறகுதான் ரகசியமா இருந்த மாதிரி இந்த போராளிகள்லாம் கோஷம் போட்டுக்கிறாங்க. சரிங்க, இன்னைக்கு வந்து எல்லாம் தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த தீர்ப்புல முக்கியமான விஷயமா நான் பாக்குறது என்னன்னா, அந்த மக்களுக்கான ரைட் டு நோ, தகவலை தெரிந்து கொள்வதற்கான உரிமை அப்படின்றது தான் ஆபரேட்டிவ் வேர்ட். சரி, அப்போ வந்து கட்சிகளுக்கு பணம் எங்கிருந்து வருகின்றது அப்படின்றது தெரியணும். அப்போ எங்க போகுதுன்றதும் தெரியணுமா வேணாமா? அதுவும் ரைட் டு நோ தானே. என்ன சொல்றாங்கன்னா, கட்சிகள் அப்படின்றது வந்து ஒரு டெமோக்ராட்டிக் செட்டப்ல இந்த மாதிரி எல்லாம் நிதி வாங்கினால் குவிட் ப்ரோ கோ அப்படின்வாங்க. நாங்க உங்களுக்கு வந்து டொனேஷன் கொடுக்குறோம், நீங்க வந்து எங்களை பார்த்து செய்யுங்கோ அப்படின்ற மாதிரி இருக்கும். அதனால வெளிப்படைத்தன்மை வேண்டும் அப்படின்னு. சரிங்க, அப்போ நீங்க பணம் கொடுத்துட்டீங்க. இந்த பணம் ஒரு ஜனநாயக அமைப்பில கட்சிகள் எப்படி செலவு பண்ணுது அப்படின்றதும் தெரியணும் இல்லையா? ஒரு கம்பெனி நடத்துறாங்க அப்படின்னு சொன்னா வருஷா வருஷம் அந்த பேலன்ஸ் ஷீட்டு, அந்த ரிட்டர்ன்ஸ் அதெல்லாம் ஃபைல் பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து நம்ம ஆக்சஸ் பண்ண முடியும். ஏங்க ஷேர் ஹோல்டர்ஸ் மட்டும் தெரிஞ்சா போதாதா, இல்ல பார்ட்னர்ஸ்க்கு மட்டும் தெரிஞ்சா போதாதா அப்படின்லாம் யாரும் கேள்வி கேட்கறது கிடையாது. பொதுமக்களும் தெரிந்து கொள்ள வேண்டும் இல்லையா? கம்பெனிகளுக்கே எப்படின்னா, அப்ப கட்சிகள் இவங்க தான் நம்ம தலையெழுத்தையே, நாட்டின் தலையெழுத்தையே மாற்றக்கூடியவர்கள், தீர்மானிக்கக்கூடியவர்கள். அப்ப அவங்க பணத்தை எப்படியெல்லாம் செலவு பண்றாங்கன்ற விஷயம் நமக்கு தெரியணுமா வேணாமா? உதாரணத்துக்கு இன்னைக்கு நிறைய பேர் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்கள், பாஜக வந்து எம்எல்ஏக்களை எல்லாம் விலைக்கு வாங்குகின்றது. சமீபத்தில் அண்ணன் அரவிந்த் கெஜ்ரிவால் அப்படி சொன்னார், 7 எம்எல்ஏ 25 கோடி வரைக்கும் பேரம் பேசினாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. எந்த விதமான ஒரு லாஜிக்கும் இல்லாம, ஒரு பேசிஸும் இல்லாம அப்படியே வாய்க்கு வந்ததை அள்ளி தெளிக்கிறதுல அண்ணன் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை யாராலையும் பீட் பண்ண முடியாதுங்க. 7 எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கிட்டா அரவிந்த் கெஜ்ரிவால் ஆட்சி கவுந்துருமா? அவருடைய மெஜாரிட்டி என்னன்றது எல்லாருக்கும் தெரியும். 7 பேர் போனாலும் ஒன்னும் ஆக போறது கிடையாது. 10 பேர் போனாலுமே ஒன்னும் ஆகாது ஆம் ஆத்மி கட்சியுடைய கவர்மெண்ட். அந்த அளவுக்கு அவங்க மெஜாரிட்டியோட இருக்காங்க. சரி, அதுக்கப்புறமா வந்து கேஸ் ஃபைல் பண்றோம், யார் யார் வந்து டீல் பண்ணாங்க, யாரு வந்து காசு கொடுக்குறேன்னு சொன்னாங்க, டீட்டெயில்ஸ் கொடுங்க அப்படின்னா அதை பத்தி வாயை திறக்கல. இப்போ கட்சிகளுடைய செலவு, வரவு செலவு எல்லாமே தணிக்கை செய்யப்பட வேண்டும் அப்படின்னு சொன்னா இந்த 25 ரூபா கொடுத்து வாங்கினாங்க அப்படின்லாம் குற்றச்சாட்டு வருது இல்ல. குதிரை பேரம் ஆரம்பித்து விட்டது, ஒவ்வொருத்தருக்கும் இவ்வளவு கொடுத்து வாங்குறாங்க, இதானே பாஜக மேல வரிசையா நீங்க குற்றச்சாட்டு சொல்லி நிக்கிறீங்க. அப்ப இதுவும் ஆடிட்டிங்ல வந்துரும், என்னென்ன எம்எல்ஏக்கு இவ்வளவு கொடுத்தாங்க அப்படின்றது தெரியும்ல. இதை விட என்னங்க ஒரு அருமையான சான்ஸ் கிடைக்குமா? இந்த வியூகம் அமைக்கின்றவர்கள் அவங்களுக்கு எவ்வளவு கொடுத்தாங்க அப்படின்றதும் அதுல வெளிப்படையா தெரியும். இன்னைக்கு வந்து பாருங்க, ஒரு சில கட்சிகளுக்கு மட்டும் இவ்வளவு வந்து நிக்குது, அதாவது பாஜகவுக்கு மட்டும் இவ்வளவு வந்து நிக்குது அப்படின்னு சொல்றாங்களே. இன்னைக்கு நிலைமையில சிறு கட்சிகள் அவங்கெல்லாம் வந்து பல கோடிகள் கொடுத்து வியூகம் அமைக்கிறவரை கூட்டு வர முடியுமா?
சோசியல் மீடியால ஒரு கேம்பெயின், களத்துல ஒரு கேம்பெயின், என்னென்ன மாதிரி ஸ்லோகன் சர்வே எடுக்கிறது, இந்த மாதிரி ஜனங்களுடைய எதிர்பார்ப்புகள் இப்படி இருக்கின்றது, ஒவ்வொரு தொகுதியிலும் இப்படி இருக்கு, அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய கோஷங்கள், கேம்பெயின் இதெல்லாம் மாத்துங்க. இதுக்கெல்லாம் எவ்வளவு செலவாகும்? இதெல்லாம் பெரிய கட்சிகளால மட்டும்தானே முடியும். அப்ப சிறிய கட்சிகள்? அதே மாதிரி இப்போ ஒரு கட்சி ஒரு மாநாடு நடத்துறாங்க அப்படின்னு சொன்னா நிறைய செலவாகும், பல கோடிகள் தான் செலவாகுது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நிறைய ட்ரோன்லாம் வைக்க வேண்டியதா இருக்குது. அப்போ இந்த செலவுக்கான பணம் எங்கிருந்து வந்தது? ஒரே ஒருத்தர் கொடுத்தாரா, இல்ல நிறைய பேர் கொடுத்தாங்களா, இல்ல அந்த மாநாடு நடக்கின்ற இடத்துல இல்ல மற்ற இடங்கள்ல எல்லாம் தொண்டர்கள் போயிட்டு நிறுவனங்கள் கிட்ட பொதுமக்கள் கிட்ட நீங்க மாநாட்டுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்கோ அப்படின்னு டொனேஷன் வாங்கினாங்களா? அது எப்படி வாங்கினாங்க? கொடுத்தவங்க ரொம்ப சந்தோஷமா கொடுத்தாங்களா இல்ல சலிச்சுக்கினே கொடுத்தாங்களா? இதெல்லாம் மக்களுக்கு தெரியணுமா வேணாமா? அதுக்கப்புறம் அதுக்கு பெரிய அளவுல டொனேஷன் கொடுத்தவங்களுக்கு இவங்க குவிட் ப்ரோகோ என்ன பண்ணுவாங்க? எப்படி கட்சியில ஏதாவது பதவி கொடுப்பாங்களா, இல்ல எம்பி சீட்டு கொடுப்பாங்களா? யாரையோ ஒருத்தர் மேல குற்றச்சாட்டு சொல்லிக்கின்னு இல்ல இன்னொரு கட்சி மேல குற்றச்சாட்டு சொல்லிக்கின்னு அதே குற்றச்சாட்டு சொன்னவரை கூப்பிட்டு பதவி கொடுத்து சீட்டு கொடுப்பாங்களா? இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து மக்கள் முடிவு பண்ணணும் அப்படின்னா அப்ப அந்த வரவு செலவு கணக்கு ஜனங்களுக்கு தெரியணுமா வேணாமா? நாளைக்கு இதுதான் நடக்க போகுது. அடுத்தது யாராவது ஒருத்தர் கேஸ் போட போறாங்க. வரவு மட்டும் இல்ல, செலவு என்னன்றதும் ஜனங்களுக்கு தெரியணும். ஏன்னா ஜனநாயக அமைப்புல கட்சிகள் தான் வந்து பெரிய தூண். அவங்க தான் வந்து நாட்டையே வந்து முன்னெடுத்து செல்வதும் பின்னெடுத்து செல்வதும். அப்ப அவங்க எப்படி செலவு பண்றாங்கோ அப்படின்ற விஷயம் தெரியாம மக்கள் எப்படி வந்து ஒரு முடிவெடுக்க முடியும் அப்படின்னு கோர்ட்டுக்கு போனா இன்னைக்கு இந்த தீர்ப்பை வரவேற்று கொண்டிருக்கும் அத்தனை கட்சிகளுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கும்? கட்சிகளை ஆர்டிஐயோட வரம்புக்குள் கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னப்ப எந்த கட்சியாவது ஒத்துக்கினாங்களா? ஏங்க எல்லாத்துக்கும் ஆர்டிஐ, ஆனா கட்சின்னு வந்தா மட்டும் நீ யாரும் கேள்வி கேட்கக்கூடாது. அது சரி, கணக்கு கேட்டார்ன்றதுக்காக ஒருத்தர கட்சியை விட்டே வெளில தள்ளினாங்க. அதுக்கப்புறம் தானே ஆர்டிஐல கொண்டு வருது. ஏங்க அதான் வெளிப்படைத்தன்மையா வேணும்னு சொல்றீங்கல்ல, அப்புறம் ஏன் கட்சிகளை வந்து ஆர்டிஐ வரம்புக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னா கட்சிகள் ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க. ஓடி விளையாடு பாப்பா, எங்கூட்டு தோட்டத்துல விளையாடாத பாப்பா, ஆர்டிஐ எல்லாத்துக்கும் கொண்டு வருவோம். ஆனா எங்க கட்சியில எல்லாம் அதெல்லாம் பேசக்கூடாது, அப்படிதானே இருக்குது இது. அண்ட் என்ன பொறுத்த வரைக்கும் இது வந்து இந்த தீர்ப்புடன் இது முடிவடைந்து விட்டது அப்படின்னு நான் நினைக்கல. சொல்ல போனா it has open a Pandora's box அப்படின்னு தான் நினைக்கிறேன். இதன் பிறகு மேபி எலெக்ஷனுக்கு அப்புறம் நிறைய வழக்குகள் வரலாம். நான் சொன்ன மாதிரி இந்த வரவு செலவு ரெண்டுத்தையுமே வந்து மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும், ஆர்டிஐ வரம்புக்குள்ள கொண்டு வர வேண்டும் அப்படின்னு நிறைய கோரிக்கைகள் வரலாம். அப்பெல்லாம் இந்த கட்சிகள் என்ன பண்ண போறாங்க அப்படின்றத பார்த்தாதான் நிஜமாகவே இவங்க டிரான்ஸ்பரன்சியை வரவேற்கின்றார்களா இல்ல பாஜக மட்டும் பணம் வாங்கி நிக்குதே அப்படின்றதுக்காக வைத்தறிச்சல்ல கோஷம் போடுறார்களா இந்த போராளிகள் அப்படின்றது தெரியும். அடுத்தது முக்கியமான விஷயம், இதுல வந்து இந்த மார்ச் 13ன்னு நினைக்கிறேன், அந்த தேதிக்குள்ள பணம் கொடுத்தவர்களுடைய விவரம் வெளியிடப்பட வேண்டும் அப்படின்னு கோர்ட்ல டைரக்ஷன் கொடுத்திருக்காங்க ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு. அப்போ பாஜகவுக்கு மட்டும் இல்லை, காங்கிரஸ், திரிணாமுல் காங்கிரஸ், திமுக இவங்களுக்கு கொடுத்தவர்கள் யாரு அப்படின்ற விவரமும் வெளியில் வந்துதான் ஆக வேண்டும். நாளைக்கு இன்றைக்கு எதிர்கட்சி ஆளுங்கட்சியா வந்து இவங்க எதிர்கட்சியா போனாங்கன்னாலும் இதே நிலைமைதான். அங்க ஆளுங்கட்சி எதிர்கட்சி தானே தவிர அது என்ன கட்சி பேர் அப்படின்றது இங்க ஒரு பெரிய விஷயம் கிடையாது. சோ இது பாஜகவுக்கு பின்னடைவு அப்படின்னா மற்ற கட்சிகள் என்னென்னலாம் அதனுடைய ரெப்பர்கஷன் தெரியாம பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ரைட், இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் இனிமே தான் நிறைய நடக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஜஸ்ட் வெயிட் அண்ட் சி நண்பர்களே. நண்பர்களே, எடிட்டர் சொன்ன மாதிரி இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தியா போயிடுச்சு. அதனால விவசாயிகள் போராட்டம் பத்தின பதிவு நாளை வெளியாகும் நண்பர்களே. மீண்டும் அடுத்த சந்திப்போம். வணக்கம்.